அவர் இங்கே இல்லை. மத்தேயு இருபத்தி எட்டு ஆறு. இந்த வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். இந்த வசனம் உயிர்த்தெழுதலை பற்றி பேசுது அப்படின்னாலும் இந்த முதல் மூன்று வார்த்தைகள் சீஷர்கள் ஆண்களும் பெண்களுமாக கல்லறைக்கு வந்து இயேசு தேடும்போது அங்கிருந்த தேவதூதர் சொன்ன முதல் வார்த்தை, அவரையும் தப்பான இடத்துல தேடுறீங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இயேசு எவ்வளவு நாள் சீஷர்களோடு இருந்தபோது அவர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள், அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கிறார், தன்னை பற்றி பிதானுடைய சித்தம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அவைகளை கண்டும் கேட்டும் உணர்ந்து அதை உள்வாங்கியிருந்தா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருக்க மாட்டீங்களே, அவர் இங்கே இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே அப்படிங்கிற கேள்வியை கொண்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அது இருந்தது. இன்றைக்கும் கூட நாம் இயேசு இல்லாத இடங்களில் நாம் இயேசுவை தேடிக்கொண்டிருக்கிறோம். நமக்குள்ள நாம் அவரை தேட வேண்டும். அதற்கு முன்னாடி அவர் நமக்குள்ள வாழ வேண்டும். எனக்கு பிடிச்ச பாடல் வரியில ஒன்று, எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே, உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. இயேசு இல்லாதவர்களுடைய வாழ்க்கையில் நாம் இயேசுவை தேடுறோம். இயேசு இல்லாத ஊழியங்களில் இயேசுவை தேடுறோம். இயேசு இல்லாத இடங்களில் இயேசுவை தேடுறோம். கல்லறை குகையிலும் பாவங்கள் நேர்ந்த இடத்திலும் மாய்மாலமும் சுயநலமும் இருக்கிற இடத்துல இயேசு இருக்கிறதில்லை. வானத்தையும் பூமியும் படைத்த ஒரே தெய்வத்தின் ஒரே குமாரன் இயேசு பரிசுத்தத்திலும் பரிசுத்த அலங்காரத்திலும் வார்த்தையிலும் ஆவியிலும் வாழ்கிறார். அவர் நமக்குள்ளே ஆவியாக இருக்கிறார். நாம் அவருக்குள்ள இருக்கிறோம். அவர் வார்த்தை எங்க இருக்குதோ அவர் தான் அங்கே இருக்கிறார். யார் என்னுடைய தாய், யார் என் சகோதரர்கள், என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்கள் எனக்கு தாயும் சகோதரர்களுமாக இருக்கிறார்கள் என்று இயேசு சொன்னது போல அவருடைய பிதாவின் சித்தத்தை, நம்முடைய பிதாவின் சித்தத்தை செய்கிற இடத்திலே நீங்கள் இயேசுவை தேடுங்கள். பிதாவின் சித்தம் செய்கிற இடத்திலே இயேசுவை தேடுங்கள். பிதாவின் சித்தம் செய்யப்படுகிற ஊழியங்களிலே இயேசுவை தேடுங்கள். இயேசு அங்குதான் இருக்கிறார். உங்கள் கைகளினால், உங்களுடைய சொந்த விருப்பம் என்னும் கைகளினால் கட்டப்பட்ட உங்கள் மகிமை பிரதிபலிக்கிற வாழ்க்கை ஊழியங்கள் என்னும் ஆலயம், உங்கள் கைகளினால் கட்டப்பட்ட ஆலயத்திலே இயேசு இருப்பதில்லை. கடலின் மீது இருந்தார், படகில் இருந்தார், அறை வீட்டில் இருந்தார், எம்மாவூருக்கு போகிற வழியிலே அவர் இருந்தார். எந்த சூழ்நிலையோ, என்ன விதமான என்விரான்மெண்ட்டோ, என்ன விதமான லைஃபோ அங்கே அவர் இருப்பார். ஆனால் அவர் இருக்க தேவையானது உங்களுக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரு நல்ல இருதயம், ஒரு பரிசுத்த இருதயம், ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கை. இவைகள் இரண்டும் ப்ரொடியூஸ் பண்ணுகிற ஒரு சாட்சியான ஒரு ஜீவியம். இந்த வாழ்க்கையில் இப்படிப்பட்ட மனிதர்கள் இடத்துல, எப்படிப்பட்ட ஊழியத்தில் இயேசு இருக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது காஸ்பல் வாக்ஸ். இது உங்களுடைய Spirit Word channel and this is Roshan. God bless you.